بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரிய சந்திர நிழலடிப்பு கிரகண தொழுகையை ஃபி ஜாமிஇன் வாஹிதின் ஒரே பள்ளியிலே தொழுவது சிறப்பா அல்லது சிறு சிறு பள்ளிகளில், அதாவது டிவிஷன் ஹை ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கின்ற பள்ளிகளிலே தொழுவது சிறப்பா என்ற கேள்விக்கு பதிலாகவும், அந்த தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பெண்கள் வெளியாகுவது கடமையா, பெருநாள் தொழுகைக்கு ஏவப்பட்டதை போன்று பெண்களும் அந்த தொழுகையிலே கலந்து கொள்வதற்கு ஏவப்பட்டிருக்கிறார்களா என்பது சம்பந்தமாக சுருக்கமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சிறப்பு சூரிய சந்திர கிரகண தொழுகை ஃபில் ஜவாமி ஜும்மா நடைபெறுகின்ற பள்ளி வாயில்களிலே தொழுவதுதான் சிறப்பு. ஏனென்றால் மனிதர்கள் ஒரே இமாமின் கீழ் ஒன்று சேருவது அதற்கென்று அலாதியான சிறப்பும் அலாதியான பெருமதியும் இருக்கின்றன. அவர்களுடைய பிரார்த்தனை ஒன்றாக இருக்கும், அவர்களுடைய அச்சமும் ஒன்றாக இருக்கும், தொழுகைக்கு பின்னால் பேசப்படுகின்ற கூறப்படுகின்ற உபதேசமும் ஒன்றாகவே இருக்கும். அந்த வகையிலே ஃபி ஜாமியின் வாஹின் ஒரே பள்ளியிலே கூட்டாக சேர்ந்து தொழுவது மிக சிறப்பானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டாகவே மஸ்ஜித் நபவியிலே தொழுதிருக்கின்றார்கள். இந்த தொழுகைக்கு பெண்கள் சமூகமளிக்கலாமா, பெண்கள் நபிகனாருடைய காலத்திலே சமூகமளித்தார்களா என்று கேட்டால் ஆம். ஹலர்ன ஃபி அஹதின் நபி அலைஹிஸ்ஸலாம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்திலே பெண்கள் இந்த தொழுகையிலே கலந்து கொண்டார்கள் என்று இந்த செய்திக்கு இமாம் புகாரி அவர்கள் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கிதாபுல் குசூஃப் கிரகண தொழுகை என்ற அத்தியாயத்திலே பாப் சலாத்தின் நிசாமா அர்ரஜால் ஃபில் குசூஃப், பெண்கள் ஆண்களோடு கிரகண தொழுகையிலே கலந்து கொள்ளுதல் என்ற தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே கலந்து கொள்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நபிகளாருடைய காலத்திலே சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது அவர்கள் கலந்து கொண்டார்கள் செய்தி வந்திருக்கின்றது. இருந்தாலும் அந்த தொழுகை அவர்கள் சமூகமளித்தது லைஸ கஸலாத்தில் ஈத், ஈதி தொழுகையை போன்ற ஒரு கடமை அல்ல. இந்த தொழுகைக்காக அவர்கள் ஏவப்படவில்லை, தடை செய்யப்படவும் இல்லை. ஆனால் பெருநாள் தொழுகையை பொறுத்தவரையில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்காக பெண்கள் வருவதை ஏவியிருக்கின்றார்கள், வெளியாகும்படி ஏவியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் யுவதிகள், குமரி பெண்கள், ஹுய்யல்கள், மாதவிடாய் வந்திருக்கின்ற பெண்கள் உட்பட வரும்படி நபிகளார் ஏவியிருக்கின்றார்கள். ஆனால் மாதவிடாய் பிடித்த பெண்கள் யாத்தசில்ன ஸலா, தொழுகை தொழுமிடத்தை விட்டு ஒதுங்கி தூரமாக இருப்பார்கள் என்ற வகையிலே பெண்கள் கலந்து கொள்வதிலே தவறு கிடையாது, மார்க்க அனுமதி உண்டு. நபிகளாருடைய காலத்திலே வந்து தொழுதிருக்கிறார்கள், நபிகளார் அதை பார்த்திருக்கிறார்கள், கண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களை தடை செய்யவில்லை என்ற வகையிலே கலந்து கொள்ளலாம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.